2026 பொது தேர்தல் அப்படின்றது எல்லா தரப்பு மக்களுக்கும், எல்லா தரப்பு அரசியல் கட்சிகளுக்கும், முக்கியமாக ஊடகங்களுக்கே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கு. அதற்கு இரண்டு முக்கிய காரணம். ஒன்று, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியும், இளைய தளபதி விஜய் அப்படின்ற ஒரு ஆளுமையும். இது வரைக்கும் வந்த தலைவர்கள் எல்லாருமே என்ன செஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனா இது இந்த ஒரு தேர்தலை முன்னிட்டு இது வரைக்கும் இருந்த தலைவர்கள் என்ன செய்ய போறாங்க, செய்யறதா சொல்ல போறாங்க, வரக்கூடிய விஜய் அவர்கள் என்ன செய்வார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே இருக்கு. ஆனா அந்த பிரச்சாரம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னமும் தமிழக வெற்றி கழகம் சார்பா தொடங்கல அப்படின்ற ஒரு விமர்சனமான ஒரு எதிர்பார்ப்பு பல தரப்பட்டு மக்கள் கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ விஜய் அண்ணா அவர்களும் நல்ல கருத்துக்கள், நல்ல அறிவுரைகளை, நல்ல விமர்சனங்களை ஏத்துக்கக்கூடிய இடத்துல தான் இருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பிரச்சார வாகனம் தயார், களத்தில் இறங்க போகும் விஜய் அண்ணா அப்படின்ற விஷயம் தான் இன்னைக்கு பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்கு. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த பிரச்சார வாகனமானது தயார் நிலையில பனையூர்ல இருக்கிறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன அசைவு, பனையூர்ல அந்த தவெக அலுவலகத்துல ஏதாவது சின்ன அசைவு நடந்தாலும் அது முக்கிய செய்தியா மாறுறதுக்கு முக்கிய காரணம் அங்க இருக்கக்கூடிய அந்த ஆளுமை. அந்த ஆளுமை இன்னைக்கு மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்திருக்கு அப்படின்னா ஒரு பாசிட்டிவான ஒரு இமேஜோட புதுசா வரக்கூடிய ஒருத்தருக்கு நம்ம கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மக்களுடைய எண்ணத்தை பல இடங்களை பிரதிபலிக்குது. என்னதான் நீங்க நிறைய கருத்து கணிப்புகள் நடத்தினாலும் பல கருத்து கணிப்புகளை உடைச்சு எறிகிற மாதிரி தான் மக்கள் தீர்ப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தேர்தலையும் அப்படி நடக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கு. முக்கியமா பத்திரிகையாளர்கள் கேட்கறது, இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் 31 ஆகஸ்ட் 2025. இன்னையில இருந்து சரியா இன்னும் 8 மாசம் இருக்கு. 8 மாசத்துல தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கும். அந்த ஒரு சூழ்நிலையில இந்த 8 மாசத்துல தமிழக வெற்றி கழகம் களத்துல மக்களோட எப்படி போக போறாங்க அப்படின்றதுல முக்கியமா அவங்க வந்து அண்டர்லைன் பண்றது இன்னொரு மாநாடு நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முக்கியமா வருது. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துல மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வா அது பேரணியா நடக்க போகுதா, இல்ல ஒரு ஒரு தொகுதிக்கும் பிரச்சாரமா வந்து போக போறாரா அப்படின்றது எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே அதிகமா இருக்கு. இப்ப எல்லா தொகுதிகளையும் மக்கள் சந்திப்பு நடக்கும் அப்படின்றத விஜய் அண்ணா மாநாட்டிலே சொல்லியிருந்தாரு. அந்த மக்கள் சந்திப்பு எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்படி எதிர்பார்க்கிறேன் அப்படின்றத இந்த பதிவுல சொல்றேன். முக்கியமா ராகுல் காந்தி ஒரு பேரணி வந்து நடத்தினாரு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும். இதை வந்து அவங்க கட்சி காங்கிரஸ் உடைய 2024 தேர்தலில் வந்து பயன்படுத்துறதுக்காக நடத்தினாங்க பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு சொல்லி. அந்த யாத்திரை எப்படி இருந்தது அப்படின்னு பலரும் கேட்டீங்கன்னா நெகட்டிவோட பாசிட்டிவிட்டி அதிகமா இருந்தது. ஏன்னா மக்களோட மக்களாக சேர்ந்து அவர் பயணிச்ச விஷயம், மக்களோட ரொம்ப சகஜமா பழகின விஷயம், பலதரப்பட்ட ஒரு ஒரு மாநிலத்திலும் முக்கியமான சில நபர்களை, முக்கியமான சில என்ன சொல்றது துறை சார்ந்த விவசாயிகள், மீனவர்கள், இந்த மாதிரி பலரிடையும் வந்து அவர் பழகின விஷயம், இதெல்லாம் வந்து இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆச்சு. அதற்கு பிறகு இங்க வந்து பாத யாத்திரை போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை, அப்பொழுது மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை போனாரு. அந்த விஷயம் கேரவன்லயே அவர் பயணம் பண்றாருங்க, இதுக்கு எதுக்கு அவர் போகணும், இது கேரவன்லயே பயணம் பண்ணிட்டு போயிடலாமே, நான் நடைபாதைன்னு எதுக்கு பேர் வைக்கிறாங்க, பாத யாத்திரைன்னு எதுக்கு பேர் வைக்கிறாங்கன்னு நிறைய விமர்சனங்கள் வந்தது. அது பாசிட்டிவிட்டியோட நெகட்டிவிட்டியா போச்சு. அதனால பாஜகவுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல அப்படின்றது உண்மை.
ஏற்கனவே இருந்ததை விட 2024 தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் காங்கிரஸுக்கு அது ஒரு வெற்றிகரமான தோல்வியாக தான் பார்க்கப்படுது. இப்போ தமிழ்நாட்டுல முக்கியமா அடுத்து மக்கள் சந்திப்புன்னா எடப்பாடி பழனிசாமி ஆல்ரெடி அவர் வந்து பயணத்தை தொடங்கி எல்லா தொகுதிகளையும் பிரச்சாரத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. பல விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு வர்றாரு, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல கேரவன்ல பயணம் பண்ணி தான் இவரும் பிரச்சாரம் பண்ண போறாரா, இல்ல இறங்கி களத்துல மக்களோட மக்களா போக போறாரா அப்படின்றது. மக்களோட மக்களா போகும்பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் அந்த மக்களுக்குள்ள வரும். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த சோசியல் மீடியா அப்படின்றது வயது வாரியாக எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவரை கொண்டு போய் சேர்த்திருக்கு. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா விஜய் அண்ணாவை நேர்ல பார்த்து அருகாமையில நின்று அவரோட அந்த உணர்ற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அது மக்கள்கிட்ட போச்சு அப்படின்னா கண்டிப்பா அது எந்த ஒரு சக்தியாலையும் வாக்கா மாறதை தடுக்கவே முடியாது. அந்த ஒரு விஷயத்த அண்ணன் வந்து கண்டிப்பா உறுதிப்படுத்தணும்னு நம்புறேன். ஏன்னா இருக்கக்கூடிய 8 மாச காலகட்டத்துக்குள்ளார எவ்வளவு பயணம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து கண்டிப்பா இருக்கும். ஆனா பயணம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவருக்கு தெளிவா சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் எனக்கு வேற வேலையே இல்லைங்க, அரசியல் மட்டும்தான் எனக்கு முழு நேர வேலையா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ எல்லா தொகுதிகள்லையும் கிராமங்கள் வரைக்கும் கண்டிப்பா பயணம் பண்ணி ஆகணும். பயணம் அப்படின்றது சும்மா கேரவன்ல மட்டும் போயிட்டு எங்கேயாவது ஜங்ஷன்ல நின்று பேசுற மாதிரி இல்லாம குறைஞ்சது ஒரு மாவட்டத்துல 10ல இருந்து 20 கிலோமீட்டராவது அவர் நடந்து பயணம் பண்ணணும், மக்களோட மக்களா நிக்கணும் அப்படின்றது. இந்த இடத்துல முதல் கேள்வியே எல்லாருக்கும் என்ன வரும்னா, எங்க வேலி போட்டு மாநாடு நடத்துறதுலயே மக்கள் வெள்ளத்துல அவரை காப்பாற்ற முடியல, தரையில இறங்கி மக்களோட மக்களா போனா எப்படி இருக்கும், அந்த பாதுகாப்பு விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், பவுன்சர்ஸ் எப்படி நடந்துக்குவாங்க, அவருக்கு ஏற்கனவே ஒய் கேட்டகரியில வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, அது என்ன ஆகும், இந்த கேள்விகள்லாம் எல்லாரையும் மாதிரியும் எனக்கும் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஸோ நமக்காக ஒரு மனுஷன் வர்றாரு அப்படின்னா அவர் இன்னும் நம்ம ஸ்டார்டமா பார்த்து அவர் மேல ஏறி உழுவுறது, கூட போய் நின்று செல்ஃபி எடுக்கணுன்றது, முக்கியமா இந்த ரீல்ஸ் மோகம், கூட நின்று நம்ம ஒரு போட்டோ செல்ஃபில வந்துடணும், நியூஸ்ல வந்துட்டு அது ஒரு ட்ரெண்டு, அதை வந்து நம்ம பண்ணிடணும், வைரல் ஆயிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல நிறைய பேர் இருக்கீங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் தவிர்த்துருங்க. இது நீங்க விரும்பக்கூடிய தலைவரையும் பாதிக்கும் அப்படின்றதுதான் இந்த காணொலி மூலமா நம்ம வைக்கிற கோரிக்கை. கண்டிப்பா இந்த ஒரு பயணம் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிட்டாலே போதும், 2026 ஆட்சி மாற்றம் கண்டிப்பா 67 77 வரலாறு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இன்னும் மேலும் மக்கள் பிரச்சனைகளை பேசணும், அந்தந்த தொகுதிகளில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பேசணும். மக்களுக்கு இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தா தமிழக வெற்றி கழகம் என்ன செய்ய போகுது அப்படின்றத ஒரு செயல் விளக்கமா கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்கள், முக்கியமா விஜய் அண்ணா மக்கள் பயணம் எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா இது எல்லாத்தையும் அவர் பார்ப்பாரு, இல்லைன்னா அவர் சார்ந்து அவங்க பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப ஜென்யூனா நீங்க நினைக்கிற விஷயம்.